உலகத்துல 75% மக்கள் ரைட் சைடு ஆஃப் the ரோட்ல வண்டி ஓட்டும் போது நம்ம ஊர்ல ஏன் லெஃப்ட் சைடுல ஓட்டுறோம்னு யோசிச்சு பாத்திருக்கீங்களா? இதுக்கு காரணம் நான் நிக்கிற இந்த இடம்னா நம்ப முடியுதா? இப்போ நான் எங்க இருக்கேன்னா யூரோப்ல பெல்ஜியமோட கேபிட்டல் பிரசல்ஸ் பக்கத்துல வாட்டர்லூ அப்படின்ற பிளேஸ்ல இருக்கேன். இதான் நெப்போலியன் போனபார்ட் கடைசியா சண்டை போட்டு தோத்த இடம். நெப்போலியன் தோத்ததுக்கும் நம்ம ஊர்ல லெஃப்ட் சைடுல வண்டி ஓட்டுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த லெஃப்ட் சைடுல வண்டி ஓட்டுற பழக்கம் எப்படி வந்துச்சுன்னு சொல்றேன். அந்த காலத்துல நிறைய பேர் ரைட் ஹேண்டட் பர்சனா இருந்திருக்காங்க. அதனால குதிரையில போகும்போது யாராவது அட்டாக் பண்ண வரும்போது லெஃப்ட் சைடுல போனாதான் ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணி டிஃபெண்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்ல, இந்த குதிரை மேல ஏறும்போது லெஃப்ட் சைடுல ஏறும்போது ரொம்ப ஈஸியா இருந்திருக்கு. அதனால லெஃப்ட் சைடு ரோட்லயே போயிருக்காங்க. காலப்போக்கில் குதிரையில இருந்து குதிரை வண்டி வருது. இந்த குதிரை வண்டி வந்ததுக்கு அப்புறம் இந்த அரிஸ்டோகிராட்ஸ், அதாவது நோபல் கிளாஸ் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க மட்டும் தான் லெஃப்ட் சைடுல போகணும், மத்த காமன் பீப்புள்லாம் ரைட் சைடு ஆஃப் the ரோட்ல தான் போகணும்னு சொல்லி பண்ணிருக்காங்க. 1789ல இந்த பிரெஞ்சு ரெவல்யூஷன் நடக்கும்போது பிரான்ஸ் தான் இந்த சிஸ்டத்தையே உடைக்கிறாங்க. நீ லெஃப்ட் நான் ரைட் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஈக்குவல் தான், இனிமேல் எல்லாருமே ரைட்ல தான் போகணும்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் 1800ல நெப்போலியனோட கான்கொஸ்ட் ஆரம்பிக்குது. முக்காவாசி யூரோப்பை கேப்சர் பண்றாரு. அவர் கேப்சர் பண்ண எல்லா இடத்துலயுமே இந்த பிரான்ஸோட ரூல்ஸை கொண்டு வராரு, எல்லாருமே ரைட் சைடுல தான் வண்டி ஓட்டணும்னு சொல்லிட்டு. ஆனா 1815ல நான் நிக்கிற இதே வாட்டர்லூல தான் நெப்போலியன் தோத்தாரு. இதனால அவர் பிரிட்டனை கேப்சர் பண்ணவே முடியல. நெப்போலியன் பிரிட்டனை கேப்சர் பண்ணதுனால பிரிட்டன் இந்த லெஃப்ட் சைடுல டிரைவ் பண்ற பழக்கத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிருக்காங்க. அதனால இந்த பிரிட்டன் எங்கெங்கெல்லாம் ஆட்சி பண்ணாங்களோ அந்த ஊர்லயும் இந்த பிரிட்டன் சிஸ்டமே கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் நம்ம இப்ப லெஃப்ட் சைடு ஆஃப் the ரோட்ல வண்டி ஓட்டிட்டு இருக்கோம்.